அப்போ என்ன சொன்னாங்களா, இதை இ பர்மிட் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் அப்ளை பண்ணால் இதுக்கு கிராண்டு இ பர்மிட் கிடச்சிரும்னு அதுக்குள்ளே சூறா இது வருமானத்தை வச்சு அங்கே காசு கட்டிட்டு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கும். திடீர்னு இப்போ எங்களை இங்கேருந்து வெளியே சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? பந்திங்கில் ஒரு இடம் கொடுத்தாங்க, அங்கே தண்ணி முட்டி வரைக்கும் வரும், அதனால நாங்கள் அங்கே போகலன்ட்டோம்.
தீபாவளி முடிஞ்ச பிறகு பத்தாவது மாதம் பத்தாம் தேதி பதினோராவது மாதம் உடைக்க போகிறாங்க.
போனாலும் ப பந்து த பந்து ஏற்றுற மாதிரி ஏற்றி ஏற்றி விட்டாக்கா நாங்கள் எங்கே போகிறது? இதை எடுத்துக்கிட்டு போய் வைக்க இடமும் கிடையாது. சிறி ஜாத்திக்கு போகிறேன்னா நான் எப்போ எங்கே வைக்கிறது? என்னோட வாழ்வாதாரமே இது மட்டும்தான்.
கண்ணன் நான் இந்த கம்பம் ட்ரோபிக்கானால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இங்கே இருக்கோம். நாங்கள் எங்கள் பாட்டி இருந்தாங்க, அதுலேருந்து நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த இடத்த விட்டு பீண்டாகணும்னு சூறா கொடுத்தாங்க. நாங்களும் பீண்டாகி வீடு அங்கே வாங்கினோம். ஒரு வழி லோன் கொடுத்தாங்க எங்களுக்கு. அப்போ அதுக்கு எங்களால் காசு கட்ட முடியாது, இந்த கொள்ளையை எங்களுக்கே கொடுத்து இந்த யூஸ் பர்மிட் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் ப ரெண்டாயிரத்தி ஏழில் பதினோராவது மாதம் கொடுத்தாங்க அந்த சூறாவை. அப்போ என்ன சொன்னாங்களா, இதை இ பர்மிட் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் அப்ளை பண்ணால் இதுக்கு கிராண்டு இ பர்மிட் கிடச்சிரும்னு அதுக்குள்ளே சூறா இது அதுக்குள்ளே சூறா இ அந்த இந்த சூறா பாருங்கள், இந்த சூறா கொடுத்தாங்க.
நல்லா காமி சூறாங்க.
நாங்களும் என்ன செஞ்சோம், அதே மிஸ் இங்கே உள்ள காசு வருமானத்தை வச்சு அங்கே காசு கட்டிட்டு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கும். திடீர்னு இப்போ எங்களை இங்கேருந்து வெளியே சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் என்ன செய்யறது? இப்போ இப்போ எங்களுக்கு வருமானத்துக்கு நாங்கள் எங்கே நோட்டீஸ் கொடுத்தாங்க, இதோ நோட்டீஸ் கொடுத்தாங்க.
இந்த நோட்டீஸ் வந்து நோட்டீஸ் பாருங்க, காமி, இதான் கடைசி நோட்டீஸ்.
ஆ இதோ நோட்டீஸ்
நல்லா வீடியோ வீடியோ பாட்டு.
ரெண்டு மூணு ரெண்டு அடுனை போய் பார்த்தோம் நாங்கள்.
ரெண்டு மூணு வாட்டி யார்
அடுனை போய் பார்த்ததுக்கு அவர் சொன்னார், உங்களுக்கு வேறு இடம் தேடி கொடுக்குறேன் அது ஒன்று. ஆனால் இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை. எங்களுக்கு வேறு இடத்த கொடுத்தாலும் இந்த காசு போட்டு செய்கிற அளவுக்கு வருமானம் இல்லை.
என்னென்ன காரணம் சொன்னாங்க இங்கேருந்து வெளியே வர்றதுக்கு? என்ன ஏன்
வேறு டெவலப்பருக்கு என்னமோ கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. அது
டெவலப்பர் கொடுக்க போற சொன்னாங்க சொல்லிட்டாங்க.
ம் கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க சொன்னாங்க. ஆனால் அவங்க அது அதுக்கு எங்கிட்ட எதுவும் பேசல எங்ககிட்ட. இதே இடம் வேணும்னு தான் நாங்கள் கேட்குறோம். வேறு அள்ளி பார்லிமெண்ட்கிட்ட தான் இது பண்ணோம்.
யார்கிட்ட
அப்புறம் அடூனுக்கிட்ட இது பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ எங்களை கடைசியாக ப பப்பர் நாயரா அவரை போய் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன ஒன்றுன்னா, அடூனுக்கிட்ட போனால் அவரோட இடத்த சொல்கிறாரு, ரமண ஆஃபீஸுக்கு போனால் ரமண ஆஃபீஸில் வந்து அவங்க ஒரு இடம் சொல்கிறாங்க, பப்பர் நாயர் இடத்துக்கு போனால் அவர் ஒரு இது பந்திங்கில் ஒரு இடம் கொடுத்தாங்க, அங்கே தண்ணி முட்டி வரைக்கும் வரும், அதனால நாங்கள் அங்கே போகலன்ட்டோம். அதுக்கு தாங்க இது கஷ்டமாக தானே இருக்குது.
வெளியாக சொல்றாங்க.
தீபாவளியை கொண்டாடுறதா இல்லை கவலைப்படுறதான்னு தெரிலண்ணே. ஏன்னா தீபாவளி முடிஞ்சு இந்த நோட்டீஸ் ஒட்ட முடியாதானே? சொல்ல நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாமே தமிழவங்க, நம்ம ஒரு பெருநாள் கொண்டாட போகிறோம், இந்த நோட்டீஸை வந்து இல்லை ஒரு இதுக்கு உங்ககிட்ட என்ன இல்லை இல்லை ஒரு நோட்டீஸை கொண்டு பதினோராவது மாதம் பத்தாம் தேதி ஒட்டினா கவலையாக கொண்டாடுவானா சந்தோஷமாக கொண்டாடுவானா?
வீடியோல அப்படி பேசினா போகாது, பொறுமையா பேசு.
அந்த இதை சொல்லுங்க. சொல்ல இதெல்லாம் கேட்கணும். நம்ம த தமிழ சமுதாயன்றீங்க, இப்படின்றீங்க அப்படின்றீங்க. ஒட்டும் போது எத்தனை தமிழவங்க அந்த அதிகாரிங்க இருந்திருப்பாங்க, பேசலாம் தானே? ஆ சொல்லு. அடூன் ஆஃபீஸுக்கு கேட்டதுக்கு தீபாவளி முடிஞ்சதான் ஒட்ட சொன்னேன், அதை ஏன் அப்பயே ஒட்டினீங்க ஒட்டினாங்கன்னு கேட்குறாங்க. சொல்லுங்க.
ஆ என் பேர் கருணசாமி, அப்பா பேர் கோவிந்தசாமி. நான் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இங்கே வந்தேன். அப்போ ஆடு வச்சுருந்தோம், மாடு வச்சுருந்தோம். அப்போல்லாம் எல்லாம் காடாக இருந்துச்சு, காடு கூட இல்லை, லாலாங்காடாக இருந்துச்சு. அப்போ அதிலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன். எனக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளைங்கள்லாம் இங்கே தான் பிறந்துச்சு. இத்தனை வருஷமாக இவங்க விட்டாங்க. இப்போ வந்து இந்த இடத்த எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எடுத்து யார் கொடுக்க போகிறாங்கன்னு நமக்கும் தெரியல. ஆனால் எங்களுக்கு தெரியுது, இங்கே உள்ள பணக்காரங்களுக்கு கொடுக்க போகிறானுங்க, ஏழைங்களை விரட்ட போகிறானுங்க, தமிழங்களை விரட்ட போகிறாங்க, பணக்காரங்க எடுக்க போகிறாங்க நிலத்தை. இதுக்கு அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தாங்கன்னா ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஓட்டு போட்டது நம்ம பிகேஆருக்கு தான் போட்டோம். எங்களோட எம்பி வந்து ரத்தோ ரமணன். அவரை பார்க்க போனால் பார்க்க முடியல. அவர் அனுவார் கூடயே போய்கிட்டு இருக்காரு. வெளியில் பார்க்குறாரு மாத்திரம் எங்கள் தொகுதியை பார்க்க மாட்டுறாரு. அப்போ சட்டமன்றத்தில் போனால் சட்டமன்றம் மந்திரி புதுசா வரைக்கும் தான் கொண்டு போகிறோம். இதை வந்து அனுவார் வரைக்கும் கொண்டு போகணும் இந்த பிரச்சனையை. அப்போ தான் ஏதாவது முடிவு வரும். இதை அவர் செய்ய மாட்டுறாரு, அவர் பார்க்க முடியல. ஏன்னா அவரோட வேலை அப்படி இருக்குது, அது அவரோட இது. ஆனால் அவரோட தொகுதியில் உள்ள மக்களை அவர் பார்க்க மாட்டாரு. ஒரு நாளைக்கு டைம் கொடுத்து எங்களை பார்க்கலாம், இல்லை இங்கே வரணும். இங்கே வந்திருக்காரு, இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு, கோயிலுக்கு நிதியெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் எங்களை பார்க்க முடியல. இது என்ன நியாயம்? சட்டமன்ற உறுப்பினர் நான் நேற்று முந்தா நேரத்தில் போய் பார்த்தேன். இந்த இடத்துக்கு இடம் கொடுக்குறாங்க போயிருக்கன்ட்டு. இடம் சும்மா கொடுக்கல. ஒரு ஏக்கரு பதினாறு வெள்ளி மாதம் கட்டணும் அரசாங்கத்தோட நிலம். ஒரு ஆயில் பாம் பழம் வெட்டணும்னாக்கா அதுக்கு நாற்பது கேஸ் கொடுக்கணுமா? இதெல்லாம் அவங்க சொல்கிறானுங்க. நமக்கு விவசாயத்துக்கு யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட தொழில் வந்து இங்கே மல்லிகைப்பூ வியாபாரம். ரொம்ப பேர் மல்லிகைப்பூ வச்சுருக்காங்க, வாழை மரம், கரும்பு. நம்மளோட கல்யாணத்துக்கு நம்மளோட சாமி கும்பிட்றதுனா வாழை மரம் தேடுவாங்க. டவுனுக்குள்ளே வாழை மரம் கிடைக்காது. இந்த மாதிரி எடுத்து எடுத்துட்டாக்க நாங்கள் எங்கே போகிறது? அதனால் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் டத்தோ ரமணன் இறங்கி இங்கே வேலை செய்யணும், அதை நான் கேட்டுக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் வந்து பார்த்துட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு. அவரோட வேலையை அவர் செஞ்சிட்டாரு. இப்போ த சத்தியமூர்த்திக்கு இடம் வாங்கி கொடுக்கறதுக்கு பார்க்குறாரு, அவ்வளோதான். இடம் வாங்கி கொடுத்தோன்னே இதை வேற ஆள் கொடுக்க போகிறாங்க. ஏன் இது எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா சுக கட்டினா கட்டுவோம், எங்களுக்கு பொழப்பே இதுதான். இதே இது மாதிரி செய்கிறாங்களாக்க எங்களுக்கு என்னன்னு தெரியல. டத்தோ ரமணன் வந்து இறங்கி செய்யணும், அதை நான் கேட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
நோட்டீஸ் எப்போ கொடுத்தாங்க?
ஆ நோட்டீஸ் வந்து இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னே ஒட்டிட்டாங்க. தீபாவளி முடிஞ்ச பிறகு பத்தாவது மாதம் பத்தாம் தேதி பதினோராவது மாதம் உடைக்க போகிறாங்க. பத்தாவது மாதம் பதினோராம் தேதி உடைக்க போகிறாங்க. இது ரெண்டாவது நோட்டீஸ் உறுதி.
உறுதியா உறுதின்ட்டாங்க.
முதல் நோட்டீஸ் இது போன மாதத்தை வகையில் வச்சுருக்காரு. இது ஒன்றாவது நோட்டீஸ். ஒன்பதாவது மாதம் ரெண்டாம் தேதி உடைக்கிறதுக்கு கொடுத்தாங்க.
பேசிட்டு நீங்கள் உங்களுக்கு ரொம்ப மோசம் இருந்துச்சு, அப்புறம் தள்ளி.
தள்ளி இப்போ வைபிக்கு தள்ளி போட்டு ஒரு மாதம் இந்த இது கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேயும் வந்து அவங்க உதவி செய்யலைனாக்கா உடச்சிருவாங்க. உடச்சிட்டா எங்களுக்கு ரொம்ப நஷ்டம்.
ஸோ இது கடைசி நோட்டீஸு.
இது கடைசி நோட்டீஸ் அப்படின்ட்டாங்க.
ம் அதனால் டத்தோ ரமணன் இறங்கி எங்களுக்கு, எங்களோட எம்பி அவர் தான், நாங்களும் இந்தியர்கள், அவரும் இந்தியர் தான், கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும். இதை வந்து மந்திரி இவர் அன்வார் வரைக்கும் கொண்டு போகணும் டத்தோ ரமணன். அதை நான் கேட்டேன். ஆமாம், எப்போ உடைக்கிறான்னு தெரியாது. தச்சு தான் இந்த போயிட்டுருங்க. பத்தாம் தேதி உடச்சிருவாங்க. பத்தாம் தேதி பத்து நமக்கு தீபாவளி இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு வந்துடும். அதில் ஒரு பத்து நாள் தான் இருக்குது, அதுக்கு அந்த போட்டு உடச்சிருவாங்க. அவனுக்கு அப்படியே தான் நிற்கிறானுங்க. ஏன்னா மேலே வந்து சுங்கை புலோ பக்கத்துலாம் உடச்சிட்டாங்க. வைத்திய சொல்கிறாரு, சுங்கை புலோ ஏரியாலாம் உடச்சிட்டாங்க, உங்களுக்கும் உடச்சிருவாங்க, நீங்கள் சீக்கிரம் இடத்த காலி பண்ணிடுங்க அப்படின்றாங்க. அப்போ அதனால் டத்தோ ரமணன் எங்களுக்கு இறங்கி கொஞ்சம் உதவி செய்யணும். இந்த வருஷம் தீபாவளி எங்களால் கொண்டாட முடியல, ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
என் பேர் சாந்தி. நான் இங்கே நான் முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கிறேன். என்னோட விவசாயம் மட்டும்தான் இருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மகளும் இறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நான் என் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்காக இந்த விவசாயத்தை தவிர எனக்கு எனக்கு பிடிச்சதே விவசாயம் தான். இதை வச்சு தான் என் குடும்பத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீங்கள் போகணுன்னு சொன்னாலும் என்னால் போக முடியாது. ஏன்னா எனக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் யூஸ் பர்மிட் கொடுத்து நான் இது எனக்குன்னு ஏன்னா ஸ்ரீஜாத்தில் வீடு கிடச்சிது. அதுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வெள்ளி நான் கட்டியிருக்கேன். எனக்கு இந்த பம்பாசன் கிடைக்க கிடையாது. கேட்டதுக்கு யூ எஸ்கியூவில் போய் கேட்டதுக்கு எனக்கு சொன்ன மூணு பேர் போனோம். நானும் எங்கள் வீட்டுக்காரு ஸ்ரீஜாத்தியோட தலைவர் மூணு பேர் போனோம். மூணு பேர்ல எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, எஸ்கே ஸ்ரீஜாத்தியோட தலைவரே ஆக்சிடென்ட்லாம் சுயநலம் இழந்துட்டார். நான் ஓண்டி தான் அதுக்கு சாட்சி. அவங்க எனக்கு சொன்னது என் நிலம்தான், எனக்கு பம்பாசான் கொடுக்க கிடையாது. நாற்பத்தி ரெண்டாயிரம் வெள்ளி கட்டணும். இன்னும் என் கடன் பத்தாயிரம் வெள்ளி, பத்து வருஷம் கடன் இருக்கு. எனக்கு வாழ்வாதாரம்னு பார்த்தா எனக்கு அந்த க வீட்டு கடனுக்கும் பத்தா பத்து வருஷம் இன்னும் கட்ட வேண்டியது இருக்கு. எனக்கு யாரும் உதவி கிடையாது. நான் இந்த வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்குள்ள வருமானம் பார்த்துக்கிட்டாக்கா அந்த மொட்டு எத்தனை கிலோ சுரே? அஞ்சு கிலோ, ஒரு கிலோ முப்பது வெள்ளி, அஞ்சு கிலோ எடுத்துங்க. அப்புறம் அந்த டீ இலை ஒரு கிலோ இருபத்தஞ்சு வெள்ளி, மூணு கிலோ இருக்குதுல. அங்கிட்டு பாருங்க வாழைத்தாறு வெட்டி வச்சிருக்கேன், பழ பழமா இருக்கு. முப்பதுக்கு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு, முப்பத்தஞ்சு கிலோ கிட்ட இருக்கு. ஒரு கிலோ மூணு வெள்ளி வச்சாலும் நூறு வெள்ளி சராசரி. இது யாரும் எனக்கு கொடுக்க போறது கிடையாது. நான் எனக்கு ஈபுத்துங்கால்ன்றதுக்காக நான் யாருக்கிட்டையும் போய் எதையும் கேட்ட கிடையாது. எனக்கு இருக்கிறத வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்க போனாலும் ப பந்து த பந்து ஏத்துற மாதிரி ஏற்றி ஏற்றி விட்டாக்கா நாங்கள் எங்க போறது? இதை எடுத்துக்கிட்டு போய் வைக்க இடமும் கிடையாது. சிறிஜாத்திக்கு போறேன்னா நான் எப்போ எங்க வைக்கிறது? என்னோட வாழ்வாதாரமே இது மட்டும்தான். எனக்கு இந்த இடத்துக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்கணும். நான் மனநிலையா எனக்கு இந்த இடத்த விட்டு போற ஐடியாவே இல்லை. ஒரு நாளைக்கு அப்ப அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல எனக்கு யூஸ் பர்மிட் கொடுக்கும்போது ஒரு சிப்பு வந்து ஆறு வெள்ளி. இன்னைக்கு விலை வந்து ஒரு சிப்பு பதினஞ்சு வெள்ளி. எனக்கு மூணு சிப்பு கிடைச்சா என்னோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நான் பாத்துக்குவேன். இது யாரும் எனக்கு கொடுக்க போறது கிடையாது.
பத்து வருஷம் கணக்கு, பத்து வருஷம் செடி இதெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் கொண்டு போய் எங்க சிரிஜாத்தி பிளாட்ஸ்ல வைக்க முடியும்?
பத்து வருஷம் உழைப்பு போயிருங்களா அப்போ?
ஆ போவோம். இவங்களை நம்பி நான் எங்க போறது? இவங்க இதுக்கு மேல எனக்கு கொடுத்தாலும் இப்ப அன்னைக்கு ஒன்னாம் தேதி மேல பதினஞ்சாம் தேதி எனக்கு இனிப்பு நீரும் வந்துருச்சு. டாக்டர் தலையிலே அடிச்சுக்கிறாங்க. காலையில செரு வயிற்றுல சாப்பிட்ற மருந்து, இனிப்பு நீர் மருந்து எதையுமே சாப்பிட்றதில்ல. ஏன்னா கொல்லையில வேலை செய்யும்போது சாப்பிட்டு வேலை செய்ய முடியல, உடம்பு முடியல, முடியாத போதுன்னு சாப்பிடல. டாக்டர் தலையில அடிச்சுக்கிறாங்க, நீ எப்படி மருந்து சாப்பிட்டு, என் வேலை செய்யற என்னால முடியாது, ராத்திரி ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். அவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டா அது கொஞ்சம் ஒரு மருந்து சாப்பிட்டு, ராத்திரி ஒரு மருந்து சாப்பிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கே என் நிலைமை. இங்கிருந்து நான் போன பிறகு எனக்கு யார் பாப்பா? என் கடனை யார் கட்ட போறா? அரசாங்கம் எனக்கு கொடுத்துருமா?
ஓகே.
இத்தனை இந்திய அமைச்சர் இருக்காங்க, ஆனால் எங்களுக்குன்னு ஒன்றும் செய்யலை. அப்போ இந்த மக்களுக்கு இப்போ இங்கே இருக்க நாங்கள் எங்கள் அம்மா நட்டு வச்சிருக்கிறது செடியெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கே போவோம்? இப்போ நீங்களாக மக்களாக பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷ நல்ல ஒரு நல்ல ஒரு உதவியாக செய்யுமாறு வேண்டுகோள் வைக்கிறேன்.
நல்ல ஒரு உதவி செய்யும். கண்டிப்பா காத்திருக்கோம். கண்டிப்பா நிப்பாட்டி கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும்.
இந்த நோட்டீஸ் அவங்க அரசாங்கம் கொடுத்த நோட்டீஸை தயவு செய்து நிப்பாட்டி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக நல்ல ஒரு விஷயமா செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, வணக்கங்க. நாங்கள் வணக்கங்க நாங்கள் வந்து கம்பம் த்ரோபிக்கானால இருந்துருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் வந்து நான் வந்து நாற்பத்தி நாலு வருஷமாக இருக்கிறேன். எங்களோட ஃபர்ஸ்ட் இது வந்து முத வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்கோம். இப்போதைக்கு எங்கிட்ட மல்லிகைப்பூ செடி இங்கேருந்து பின் சைடு வரைக்கும் ஒரு அறுநூறு செடி இருக்குது. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வருமானம். இப்போ எங்களுக்கு என்ன மசா மசாலான்னா இப்போ வந்து ஃபாரஸ்ட் வந்து எங்களை இந்த இடத்த விட்டு வெளியாக சொல்லுது. அதுக்கு என்ன காரணம்? ஆக்சுவலி இந்த டிஎன்வி லைனுக்கு கீழே இருந்தாலும் நாங்கள் வீடு இங்கே கட்டலை. ஆக்சுவலி நாங்கள் உள்ளே தான் இருக்கிறோம். அதனால எங்களால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப ஒரு இது இல்லை, ஒரு ஒரு கச்சா இல்லை. ஆனால் எதனால எங்களை வெளியாக சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் நாங்கள் வந்து லீஸ் எடுத்திருக்கோம். இந்த இந்த ஃபாரஸ்ட் லேண்டில் நாங்கள் லீஸ் ஃபார்ம் கொடுத்து லீஸ் லீஸுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அவங்க கொடுக்கல. அது என்ன காரணம்னு தெரியல. இப்போ எங்களை இவ்வளோ அவசரமா வெளியாக சொல்றாங்க. நோட்டீஸ் மேல நோட்டீஸ், ஒரு நோட்டீஸ் இல்லை, எத்தனையோ நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வெளியாக தான் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நாங்க கேட்டால் எங்களுக்கு தெரியல. டிவலப்பர் வருதான்னு, வேற டிவலப்பர் ஏதாவது வருதா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது வேற ப்ராஜெக்ட் வருதான்னு அதுக்கு பதில் இல்லை.